ஏ ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் ரியல் டாக்கின் ரியன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தல அஜித்துக்கு பார்த்தீங்கன்னா பர்த்டே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா அவருக்கு அவருக்கு ஒரு ஹாப்பி பர்த்டே சொல்லிக்கலாம். இந்த சினிமா திரையுலகில் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா தனித்தே முன்னாடி இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு பர்த்டே. அது இல்லாமல் தீனா படம் ரிவ்யூக்கு தான் நம்ம வந்திருக்கோம். தீனா படத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா தேட்டரில் நான்லாம் தீனா படத்துக்குலாம் பிறக்க கூட இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா தேட்டர்லையும் பார்ப்பீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பழைய படம்லாம் பார்த்தீங்கன்னா தேட்டரில் போட்டு நம்ம மக்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மகிழ்ச்சியாக வச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு தேங்க்யூன்னு சொல்லலாம். இந்த மாதிரி இன்னும் கொண்டு வரணும், இந்த மாதிரி பழைய படம்லாம் ரிட்டர்ன் போடணும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா தீனா படத்தை பற்றி என்ன நினைக்கிறாங்க, அதில் தலை பர்த்டேக்கே எத்தனை பேர் விஷ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். ஆனால் படம் எப்படி இருந்துச்சு?
படம் படம் சூப்பராக இருந்துச்சு.
எப்பயுமே தலை தான் ஆ
உழைப்பாளர் தினத்தில் பிறந்து உழைப்பால் உயர்ந்த ஒரு திரையுலகின் நல்ல மனிதருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ம் ஆ வாழ்த்துக்கள். Thank you
முயற்சி செய்தால் சமயத்துல முதுகு தாங்கும் இமயத்தையே.
bro. எப்படி இருந்துச்சு படம்?
தலா படம் ப்ரோ.
எப்படி இருந்துச்சு?
வேற மாதிரி ப்ரோ. தலா படம் ப்ரோ. வேற மாதிரி ப்ரோ. தலா படம் ப்ரோ. வேற மாதிரி ப்ரோ. தலா படம் ப்ரோ. வேற மாதிரி ப்ரோ.
தலைன்னு பட்டம் குத்தாங்க தீனாவுல, தலையோட உழைப்பு எதுவும் வீணாவுல.
தலை கொஞ்சம் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பயங்கரமா இருக்குது. டேய் அபிஷேக் ஆந்திரா கடவுளே அஜித் ஆந்திரா ரசிகரை பாத்துக்கோங்க.
தலைக்கு பர்த்டே தலைவா. ஓகே ஓகே.
தெரிக்க விடணும்.
ஆ எப்படி இருந்துச்சு ப்ரோ? எப்படி இருந்துச்சு படம்? ஆ நல்லா இருந்துச்சு. அண்ணா எப்படி இருந்துச்சு படம்? தலைக்கு பர்த்டே விஷ் சொல்லலாம்லண்ணா. நம்ம பர்த்டேண்ணா. ஓகே ஓகே ஓகேடா. சிஸ்டர் படம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பண்ணா பரவாயில்ல. ஓகே அண்ணா படம் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா.
சூப்பரா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
தலை தலை
ட்ரீட் தான் எனக்கு. Happy birthday Thala, Thala, happy birthday, I love you so much.
விடாத முயற்சி சிகரத்தை புடிச்சி இதுதான்டா தலை வளர்ச்சி.
ப்ரோ வா ப்ரோ வா ப்ரோ. படம் எப்படி ப்ரோ இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? சரி தலைக்கு ஒரு விஷ் சொல்லி தரேன்.
Happy birthday Thalapathy.
அட உம்மால மோட்டா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்கிட்டாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டாங்க, அறிவு வேணாங்க. எச்ச சோறு.
தலை ஆ படம் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
அருமையா இருந்தது தம்பி.
அருமையா இருந்துச்சு. தலைக்கு பர்த்டே இன்னைக்கு ஒரு விஷ் சொல்லிடலாம்.
ஆ, happy birthday.
Happy birthday.
எனக்கு வெட்டிங் டே இன்னைக்கு.
இன்னைக்கு வெட்டிங் டேவா? ஓகே ஓகேடா. ஆ படம் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
செம்ம மாஸ், சூப்பரா.
தலைக்கு இன்னைக்கு பர்த்டே ஒரு விஷ் சொல்லிடலாம்.
ஹாப்பி பர்த்டே தல.
Happy birthday. Thank you. தலைக்கு பர்த்டே, தலைக்கு பர்த்டே ஒரு விஷ் சொல்லிடலாம்.
Happy birthday தல.
நீங்க சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு படம்? நல்லா இருந்துச்சா? ஜாலியா என்ஜாய் பண்ணீங்களா?
என்ஜாய் பண்ணலாம். பழைய படம் தானே, நல்லா என்ஜாய் பண்ணோம்.
நல்லா இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு? என்ஜாய் பண்ணீங்க.
ரேசில் ஜெயிச்சு சினிமால நடிச்சு வந்தாரு ரொம்ப உழைச்சி.
சரி, தலைக்கு ஒரு பர்த்டே விஷ் சொல்லிடலாம்ல?
Happy birthday.
Okay.
இன்னொரு டைம் சொல்றேன்.
ஆ ஆ ஓகே.
எக்ஸ்கியூஸ் மீ, வாங்க இன்னொரு டைம் சொல்லுங்க.
Okay ready. Ah
Happy birthday Thala.
Happy birthday.
பெரிய தலையா மக்கா தூத்துக்குடியிலே பெரிய தலை இதுதான்.
Happy birthday Thala.
Okay thank you. Thala ரசிகர் அக்கா எப்படி இருந்துச்சு படம்? ரொம்ப நாள் கழிச்சு நீங்க போகும்போது படம் இருந்துச்சா வந்துச்சா?
இந்த சுச்சுவேஷன்லையும் பார்க்க வந்திருக்கிறேன்.
ஆ.
படம் சூப்பராக இருந்தது. நான் வந்து ஸ்கூலிங் படிக்கும் போது ரிலீஸ் ஆனிச்சு. அப்போ என்னால் தேட்டரில் பார்க்க முடியல. பட் இப்போ பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
என்ஜாய் பண்ணீங்க. இன்னைக்கு தலைக்கு பர்த்டே, உங்க ஃபேன் வேற, ஒரு விஷ் சொல்லிடலாம்.
வெரி வெரி ஹாப்பி பர்த்டே தலை.
Okay thank you.